எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல் தென்னிந்திய புதிய அரசுகள். அதில் குறிப்பாக பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும் என்ற தலைப்பில் நாம் இருக்கிற பாடப்பகுதிக்குரிய முக்கிய குறிப்புகளை நாம் பார்க்க போகிறோம் வினாவிடைகள் வாயிலாக. இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பாருங்கள். ஏற்கனவே 6ஆம் வகுப்பு சமூக அறிவியல் உள்ள அனைத்து பாடங்களும் வினாவிடைகளாக தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒவ்வொரு காணொலிகள் இருக்குது. அதனால் போய் நம்ம World's Best Tamil சேனலில் பார்த்துக்குங்க. தற்போது 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல். முதல் கேள்வி, பண்டைய சோழ அரசின் பகுதி காவிரி கழிமுக பகுதி. அடுத்து பண்டைய சோழ அரசின் தலைநகரம் உறையூர், தற்போதைய திருச்சிராப்பள்ளி. அடுத்து 9ஆம் நூற்றாண்டில் சோழ வம்சத்தை மீட்டெடுத்தவர் விஜயாலயன். அடுத்து தஞ்சாவூரை கைப்பற்றி தலைநகராக ஆக்கியவர் விஜயாலயன். அடுத்து முதலாம் ராஜேந்திரனும் அவருக்கு பின் வந்தோரும் எந்த இடத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தனர்? முதலாம் ராஜேந்திரனும் அவருக்கு பின் வந்தோரும் எந்த இடத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தனர்? கங்கை கொண்ட சோழபுரம். அடுத்து ஆறாவது கேள்வி, சோழ பேரரசின் மாபெரும் வல்லமை பெற்ற பேரரசர் முதலாம் ராஜராஜன், அதாவது 985லிருந்து 1014ஆம் ஆண்டு வரை ஆட்சி செய்தவர். அடுத்து ராஜராஜேஸ்வரம் கோவிலை தஞ்சாவூரில் கட்டியவர் முதலாம் ராஜராஜன், அதாவது பிரகதீஸ்வரர் கோவில். அடிக்கடி இந்த கேள்வி கேட்பாங்க, பிரகதீஸ்வரர் ஆலயம் எங்கு உள்ளது? தஞ்சாவூரில். அல்லது இப்படி கேட்டாலும் நீங்கள் ராஜராஜேஸ்வரம்னாலும் தஞ்சாவூர். அடுத்து முதலாம் ராஜராஜன் மகன் முதலாம் ராஜேந்திரன் 1014 முதல் 1044 வரை ஆட்சி செய்தவர்.
முதலாம் ராஜேந்திரன் அரியணை ஏறிய ஆண்டு 1023. அடுத்து கங்கை கொண்டான் என்று தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டவர் முதலாம் ராஜேந்திரன். அதாவது கங்கையை கைப்பற்றிய காரணத்தினால் கங்கை கொண்டான் என்ற சிறப்பு பெயரை பெற்றவர் முதலாம் ராஜேந்திரன். வட இந்திய போர்களில் பெற்ற வெற்றியின் நினைவாக எழுப்பப்பட்டது கங்கை கொண்ட சோழபுரம் கோவில். இதை கட்டியவர் யாரு? முதலாம் ராஜேந்திரன். அவருக்கு தான் கங்கை கொண்டான் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. முதலாம் ராஜேந்திரன் ஸ்ரீ விஜய பேரரசை கைப்பற்ற துணை புரிந்தது. விஜய பேரரசன் எனது தெற்கு சுமத்ரா கடற்படை. அடுத்து விஜயாலயன் வழிவந்த சோழ வம்சத்தின் கடைசி அரசர் அதிராஜேந்திரன். அதிராஜேந்திரன். யாருடைய ஆட்சி காலத்தில் சோழர்களுக்கும் கீழை சாளுக்கியர்களுக்கும் இடையிலான திருமண உறவு தொடங்கியது? யாருடைய ஆட்சி காலத்தில் சோழர்களுக்கும் கீழை சாளுக்கியர்களுக்கும் இடையிலான திருமண உறவு தொடங்கியது? முதலாம் ராஜராஜன். அதாவது முதலாம் ராஜராஜனின் மகளான குந்தவையை மணந்த சாளுக்கிய இளவரசர் விமலாதித்யன். முதலாம் ராஜேந்திரனின் மகளான அம்மங்காதேவியை மணந்தவர் ராஜராஜ நரேந்திரன். ராஜராஜ நரேந்திரங்கிற யாரு? குந்தவை மற்றும் விமலாதித்தனுடைய மகன் ராஜராஜ நரேந்திரன். அம்மங்காதேவி மற்றும் ராஜராஜ நரேந்திரனுடைய மகன் முதலாம் குலோத்துங்கன். அம்மங்காதேவி மற்றும் ராஜராஜ நரேந்திரனுடைய மகன் முதலாம் குலோத்துங்கன். சாளுக்கிய சோழ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர். சாளுக்கிய சோழ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர் முதலாம் குலோத்துங்கன். முதலாம் குலோத்துங்கன். அடுத்து இலங்கையில் சோழர்களுக்கு சொந்தமாக இருந்த பகுதியை இழந்தவர் முதலாம் குலோத்துங்கன். முதலாம் குலோத்துங்கன். அடுத்து 1279இல் பாண்டிய மன்னர் முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியனால் தோற்கடிக்கப்பட்ட கடைசி சோழ வம்சத்தின் மன்னர். 1279இல் பாண்டிய மன்னர் முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியனால் தோற்கடிக்கப்பட்ட கடைசி சோழ வம்சத்தின் மன்னர் மூன்றாம் ராஜேந்திர சோழன்.
அரசருடைய மூத்த மகன் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? யுவராஜன். சோழர்களின் நிர்வாக வரிசை: பேரரசு, மண்டலங்கள், நாடுகள், கூற்றங்கள். சோழர்களின் நிர்வாகத்தில் மிகச்சிறிய அலகு கிராமம். கிராமம். சோழர் ஆட்சி காலத்தில் உள்ளாட்சி நிர்வாகம். ஊரார், சபையோர், நகரத்தார், நாட்டார். ஊரார், சபையோர், நகரத்தார், நாட்டார். சோழ ஆட்சியின் கிராம சபை உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்டனர் என்பது குறித்து தெளிவாக விளக்கும் உத்திரமேரூர் கல்வெட்டுகள் அமைந்துள்ள இடம். சோழ ஆட்சியின் கிராம சபை உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்டனர் என்பது குறித்து தெளிவாக விளக்கும் உத்திரமேரூர் கல்வெட்டுகள் அமைந்திருக்கும் இடம் காஞ்சிபுரம். சோழர் ஆட்சி காலத்தில் நிலவரி 1/3 பங்கு காணிக்கடன். வேளாளரில் நிலங்களின் உடைமையாளர்களாக இருக்க இயலாதவர் உழுகுடி பிரிவினர். உழுகுடி பிரிவினர். அடுத்து இது நல்லா ஞாபகம் வச்சுக்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். கிராம சபை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கும் முறை. ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒரு உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்படுவார். மொத்தம் இருந்த குடும்பங்கள் 30. போட்டியிடும் ஆடவர் வயது 35 முதல் 70 வயது வரை. வேதங்களிலும் சமய நூல்களிலும் தேர்ச்சி பெற்றிருப்பதும் நில உரிமையாளராகவும் சொந்த வீடு உடையவராகவும் இருத்தல் வேண்டும். அவங்க தான் கிராம சபை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இந்த தகுதியில் இருக்கணும். அதாவது தென்னிந்திய புதிய அரசுகளில். பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள். பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் பிரம்மதேயம். அடுத்து சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் பள்ளிச்சந்தம். பள்ளிச்சந்தம். அடுத்து கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் தேவதான கிராமங்கள். தேவதான கிராமங்கள்.
வேளாண் வகை எனும் நிலங்களின் உடைமையாளர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? வேளாண் வகை எனும் நிலங்களின் உடைமையாளர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? வேளாளர். அடுத்து 16 மைல் நீளம் கொண்ட ஏரிக்கரை தடுப்பணையை முதலாம் ராஜேந்திர சோழன் உருவாக்கிய இடம். 16 மைல் நீளம் கொண்ட ஏரிக்கரை தடுப்பணையை முதலாம் ராஜேந்திர சோழன் உருவாக்கிய இடம் கங்கை கொண்ட சோழபுரம். நீரை கொண்டு வருவது வாய்க்கால். நீரை வெளியேற்றுவது வடிகால். அடுத்து நிர்வாக பிரிவில் மட்டத்தில் பயன்பட்டது நாடு வாய்க்கால்கள். அனைவருக்கும் சொந்தமான வாய்க்கால் ஊர் வாய்க்கால். திருமுறைகளை தொகுத்தவர். திருமுறைகளை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. நம்பியாண்டார் நம்பி. எண்ணாயிரம் எனும் கிராமத்தில் வேத கல்லூரியை நிறுவியவர். எண்ணாயிரம் எனும் கிராமத்தில் வேத கல்லூரியை நிறுவியவர் முதலாம் ராஜேந்திரன். முதலாம் ராஜேந்திரன். புதுச்சேரி அருகே திருப்புவனை எனும் ஊரில் வேத கல்லூரி நிறுவப்பட்ட ஆண்டு. புதுச்சேரி அருகே திருப்புவனை எனும் ஊரில் வேத கல்லூரி நிறுவப்பட்ட ஆண்டு 1048. அடுத்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருமுக்கூடலில் வேத கல்லூரி நிறுவப்பட்ட ஆண்டு 1067. பெரிய புராணம், கம்பராமாயணம் யாருடைய காலத்தில் இருந்த உன்னதமான இலக்கியங்களாகும்? பெரிய புராணம், கம்பராமாயணம் யாருடைய காலத்தில் இருந்த உன்னதமான இலக்கியங்களாகும்? சோழர்கள். அடுத்து சோழர்கள் காலத்தில் வணிகம் மேற்கொண்ட வணிகக்குழு கில்டு அமைப்புகள். கடல் கடந்து வணிகம் செய்பவர்கள் அஞ்சு வண்ணத்தார். உள்நாட்டு வணிகர்கள் மணி கிராமத்தார் என்று அழைக்கப்பட்டனர். அஞ்சு வண்ணத்தார் குழு உள்ளடக்கியது யார் யாருன்னு பாருங்க. மேற்கு ஆசிரியர்கள், அரேபியர்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள். இவங்க தான் அஞ்சு வண்ணத்தார் குழு.
மேற்கு ஆசியர்கள், ஆசிரியர்கள் ஆசியர்கள். அடுத்து அஞ்சு வண்ணத்தார் மணி கிராமத்தார் காலப்போக்கில் எவ்வாறு ஒருங்கிணைந்தன? ஐநூற்றுவர் திசை 1500வர். கடல் கடந்து வணிக நடவடிக்கைகளில் செயல்படுத்திய அமைப்பு ஐநூற்றுவர். அதாவது இவங்க தான் அஞ்சு வண்ணத்தார். ஆரம்பகால பாண்டியர்களின் துறைமுகமாகவும் தலைநகரமாகவும் இருந்தது. ஆரம்பகால பாண்டியர்களின் துறைமுகமாகவும் தலைநகராகவும் இருந்தது கொற்கை. பொது ஆண்டு 6ஆம் நூற்றாண்டில் களப்பிரர்களை வெற்றி கொண்டு தென் தமிழகத்தில் தங்களை மீண்டும் வலுவாக நிறுவிக்கொண்டவர்கள் பாண்டியர்கள். களப்பிரர் ஆட்சியை முடித்து வைத்தவர் என அறியப்படுபவர் கடுங்கோன். கடுங்கோன். பல்லவ அரசர்கள் முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன் ஆகியோரின் சமகால பாண்டிய மன்னர். பல்லவ அரசர்கள் முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன் ஆகியோரின் சமகால பாண்டிய மன்னர் அரிகேசரி மாறவர்மன். அரிகேசரி மாறவர்மன் அரியணை ஏறிய ஆண்டு கிபி 642. அரிகேசரி மாறவர்மன் சமணர்களை துன்புறுத்திய கூன் பாண்டியன் என அடையாளப்படுத்தப்படுகிறார். அப்போ கூன் பாண்டியன் யாரு? அரிகேசரி மாறவர்மன். அரிகேசரி மாறவர்மனை சமண மதத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றியவர் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர். அரிகேசரி மாறவர்மன் எத்தனை சமணர்களை கழுவேற்றியதாக கூறப்படுகிறது? 8000. அடுத்து அரிகேசரிக்கு பின்னர் பாண்டிய அரச வம்சத்தின் மகத்தான மன்னர் முதலாம் வரகுணன் பராந்தக நெடுஞ்சடையன். அடுத்து வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி. வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி முதலாம் வரகுணன்.
பல்லவர்களால் தோற்கடிக்கப்பட்ட பாண்டிய மன்னர்கள். பல்லவர்களால் தோற்கடிக்கப்பட்ட பாண்டிய மன்னர்கள் ஸ்ரீமாறன், ஸ்ரீ வல்லபன், இரண்டாம் வரகுணன். அடுத்து 920இல் இரண்டாம் ராஜசிம்மன் எந்த சோழ மன்னனிடம் தோல்வியை தழுவினார்? முதலாம் பராந்தகன். முதலாம் பராந்தகன். விஜயாலயனின் வழிவந்த கடைசி அரசர் அதி ராஜேந்திரன். அதி ராஜேந்திரன். பிற்கால பாண்டியர்களின் தலைநகரம் மற்றும் துறைமுகம். பிற்கால பாண்டியர்களின் தலைநகரம் மதுரை, துறைமுகம் காயல். வெனிஸ் நாட்டைச் சேர்ந்த பயணி மார்கோ போலோ காயலுக்கு வருகை தந்த ஆண்டு 1288, 1293. பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதி என்று புகழாரம் சூட்டியவர். பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதி என்று புகழாரம் சூட்டியவர் மார்கோ போலோ. அடுத்து காயல் துறைமுக நகர் அரேபிய சீன கப்பல்கள் நிரம்பியிருந்தது. சதி உடன்கட்டை ஏறுதல் வழக்கம் இருந்தது என தனது பயண குறிப்புகளில் பதிவு செய்தவர் மார்கோ போலோ. இலங்கையோடு சேர்ந்து உலகத்தில் காணப்படும் பெரும்பாலான மாணிக்க கற்களையும் முத்துகளையும் உற்பத்தி செய்வது. இலங்கையோடு சேர்த்து உலகத்தில் காணப்படும் பெரும்பாலான மாணிக்க கற்களையும் முத்துகளையும் உற்பத்தி செய்வது காயல் துறைமுகம். ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்த பாண்டிய அரசர். ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்த பாண்டிய அரசர் சடையவர்மன் சுந்தரபாண்டியன், அதாவது ஜடாவர்மன் என்று அழைக்கப்படுபவர். இரண்டாம் பாண்டிய பேரரசின் புகழ்பெற்ற அரசர் சடையவர்மன் சுந்தரபாண்டியன்.
சடையவர்மன் சுந்தரபாண்டியன் ஆட்சி ஆந்திர மாநிலம் நெல்லூர் வரை பரவியிருந்தது. சுந்தரபாண்டியனின் மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கப்பம் கட்ட சம்மதித்தவர்கள் சேரரசர்கள். கண்ணனூர் என்ற இடத்தில் நடைபெற்ற போரில் சுந்தரபாண்டியன் வீர சோமேஸ்வரரை தோற்கடித்தார். கண்ணனூர் என்ற இடத்தில் நடைபெற்ற போரில் சுந்தரபாண்டியன் வீர சோமேஸ்வரரை தோற்கடித்தார். அடுத்து சுந்தரபாண்டியனின் ஆட்சியின் போது அவருடன் 2 பேர் கூட்டு அரசர்களாக ஆட்சி செய்தவர்கள். விக்கிரம பாண்டியன், வீரபாண்டியன். விக்கிரம பாண்டியன், வீரபாண்டியன். மாறவர்மன் குலசேகரன் ஆட்சி புரிந்த ஆண்டுகள். மாறவர்மன் குலசேகரன் ஆட்சி புரிந்த ஆண்டுகள் 40 ஆண்டுகள். அடுத்து மாறவர்மன் குலசேகர பாண்டியனின் மகன்கள் விக்கிரம பாண்டியன், சுந்தரபாண்டியன். மாறவர்மன் குலசேகர பாண்டியனின் மகன்கள் விக்கிரம பாண்டியன், சுந்தரபாண்டியன். அடுத்து மாறவர்மன் குலசேகரன் யாரை கூட்டு அரசனாக நியமித்தார்? வீரபாண்டியன். வீரபாண்டியன். சுந்தரபாண்டியனுக்கு அடைக்கலம் கொடுத்த டெல்லி சுல்தான். சுந்தரபாண்டியனுக்கு அடைக்கலம் கொடுத்த டெல்லி சுல்தான் அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜி. அடுத்து யாருடைய படையெடுப்புக்கு பின்னர் மதுரை டெல்லி சுல்தானுக்கு கட்டுப்பட்ட ஒரு முஸ்லிம் அரசு உருவாக்கப்பட்டது? மாலிக் கபூர். மாலிக் கபூர். மதுரை பொதுமக்களால் எவ்வாறு அழைக்கப்பட்டது? கூடல், அதாவது கூடல் நகர், மதுரை. பாண்டிய மன்னர்கள் பாரம்பரியமாக எவ்வாறு மதிக்கப்பட்டனர்? கூடல் கோன், கூடல் காவலன். கூடல் கோன், கூடல் காவலன்.
பாண்டியர்கள் குதிரைகளை எங்கிருந்து இறக்குமதி செய்தனர்? அரேபியாவிலிருந்து. பாண்டியர்கள் குதிரைகளை எங்கிருந்து இறக்குமதி செய்தனர்? அரேபியாவிலிருந்து. அடுத்து பாண்டிய மன்னர்கள் மனுசாஸ்திரத்தின்படி ஆட்சி செய்தனர். பாண்டிய மன்னர்கள் மனுசாஸ்திரத்தின்படி ஆட்சி செய்தனர். பாண்டிய மன்னர்கள் உருவாக்கிய பிராமணர் குடியிருப்புகள் மங்களம் அல்லது சதுர்வேதி மங்கலம். நிலத்தின் உண்மையான உடைமையாளர்கள். நிலத்தின் உண்மையான உடைமையாளர்கள் பூமி புத்திரர் அல்லது வேளாளர். பூமி புத்திரர் அல்லது வேளாளர். சமூக மக்கள் ஒன்றிணைந்த மன்றம் சித்திரமேழி பெரிய நாட்டார். பாண்டியர்கள் ஆட்சியில் அரசு செயலகம். பாண்டியர்கள் ஆட்சியில் அரசு செயலகம் எழுத்து மண்டபம். எழுத்து மண்டபம். அடுத்து பாண்டியர்கள் காலத்தில் படை தளபதிகளின் பட்டங்கள். பாண்டியர்களாக இருந்தாலும் சரி அல்லது சோழர்களாக இருந்தாலும் சரி, தென்னிந்திய புதிய அரசுகளின் படை தளபதிகளின் பட்டங்கள். பள்ளி வேலன், பராந்தகன் பள்ளிவேலன், பராந்தகன் ஆதித்தன், தென்னவன் தமிழ்வேல். நானா வச்சுங்க, பள்ளிவேலன், பராந்தகன் பள்ளிவேலன், பராந்தகன் ஆதித்தன், தென்னவன் தமிழ்வேல். பாண்டிய நாட்டின் நிர்வாக வரிசை மண்டலம், வளநாடு, நாடு, கூற்றம். நாடுகளை நிர்வகித்தவர்கள் நாட்டார். நாட்டார். 800 ஆம் ஆண்டை சேர்ந்த மானூர் கல்வெட்டு எதன் தொடர்பான செய்திகளை கொண்டுள்ளது? 800ஆம் ஆண்டை சேர்ந்த மானூர் கல்வெட்டு எதன் தொடர்பான செய்திகளை கொண்டுள்ளது? கிராம நிர்வாகம். மானூர் கல்வெட்டு எங்குள்ளது? திருநெல்வேலி மாவட்டம். பாண்டிய அரசர்கள் வேத நடைமுறைகளுக்கு ஆதரவு நல்கினர். வேத நடைமுறைகளுக்கு ஆதரவு நல்கினர்.
பாண்டிய அரசர்கள் செய்த அஸ்வமேத யாகம். பாண்டிய அரசர்கள் செய்த அஸ்வமேத யாகம் ஹிரண்ய கர்ப்பம் வாஜ்பேய வேள்வி. வேள்வினா ஒன்றும் இல்லை, யாகம். அடுத்து பாண்டிய மன்னர்கள் சைவம் வைணவம் இரண்டையும் சமமாக கருதினர். பாண்டிய மன்னர்கள் சைவம் வைணவம் இரண்டையும் சமமாகவே கருதினர். பாண்டியர்கள் தமிழ் சமஸ்கிருதம் ஆகியவற்றை ஆதரித்து வளர்த்தனர். அடுத்து துறைமுகத்தில் மாலிக் உல் இஸ்லாம் ஜமாலுதீன் எனும் அரேபிய வணிகரின் வணிக நிறுவனம் செயல்பட்டது. காயல் துறைமுகத்தில். காயல் துறைமுகத்தில். அரசர்கள் குதிரைகளுக்காக முதலீடு செய்தனர் என்று குறிப்பிட்டுள்ளவர்கள் மார்கோ போலோ, வாசப். வாசப். அடுத்து குதிரை வணிகம் குறித்து எழுதியவர் வாசப். 10,000க்கும் மேற்பட்ட குதிரைகள் காயலிலும் ஏனைய இந்திய துறைமுகத்திலும் இறக்குமதி ஆயின. ஜமாலுதீன் பொறுப்பில் இனப்பெருக்கம் செய்து வளர்த்து வந்த குதிரைகள். ஜமாலுதீன் பொறுப்பில் இனப்பெருக்கம் செய்து வளர்த்து வந்த குதிரைகள் 1400 குதிரைகள். ஒவ்வொரு குதிரையின் சராசரி விலை 200 தினார்கள். 200 தினார்கள். குதிரை வணிகத்தில் ஈடுபட்டவர்களை எவ்வாறு அழைத்தனர்? குதிரை வணிகத்தில் ஈடுபட்டவர்களை எவ்வாறு அழைத்தனர்? குதிரை செட்டிகள். குதிரை செட்டிகள். பொறுத்துக, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மதுரைங்கிறது பாண்டியர்களின் தலைநகர். சோழர்களின் தலைநகரம் என்று அழைக்கப்படுவது கங்கை கொண்ட சோழபுரம். அஞ்சு வண்ணத்தார் கடல்சார் வணிகர். மணி கிராமத்தார் உள்நாட்டு வணிகர். ராஜேந்திர சோழன் சூட்டிக்கொண்ட பட்டம் கங்கை கொண்ட சோழன், அதாவது கங்கை கொண்டான். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல் தென்னிந்திய புதிய அரசுகள், அதாவது பிற்கால சோழர்களும் பாண்டிய மன்னர்களும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இதுவரைக்கும் நம்ம World's Besttamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பாருங்கள். மேலும் புதிய காணொலிகளுக்கு நம்ம World's Besttamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம World's Besttamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. அதே மாதிரி நிறைய நண்பர்களுக்கு நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள்.